வணக்கம் மக்களே. இந்த பதிவு என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கௌசல்யா தங்கம், தங்கை கௌசல்யா குறைத்து மதிப்பிடப்பட்டிருக்கின்றாரா அப்படி சம்பந்தமாக ஒரு பதிவு. நிறைய பேர் அர்ச்சுனா ஹீரோ, அர்ச்சுனா செய்கிறார், அர்ச்சுனாவோட கௌசல்யான்ற ஒரு நபர் தான் இருக்கிறார் அப்படின்றதான் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சது. கௌசல்யாக்குரிய அந்த மதிப்பும் மரியாதையுமோ இல்லது வேறு ஆளுமை சம்பந்தப்பட்ட விடயங்கள் எல்லாமே அர்ச்சுனாவை தழுவித்தான் வந்து வந்து கொண்டே இருக்கின்றது. அர்ச்சுனா வச்சு கொண்டு தான் கௌசல்யா பற்றி மதிப்பிட்டு கொள்வாங்க. எல்லா இடத்தையும் இதுதான் நடக்குது. ஆனால் எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்கள் வித்தியாசமான ஒரு பார்வை வச்சுக்கோம் அப்படின்னு சொன்னால் மாறி பார்க்குறோம். கௌசல்யா தான் ஒரு ஒரு ஆக்சிஸாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, ஒரு அச்சாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். அண்மை காலமாக அவன் சில கருத்துக்களை பார்த்த வரையில் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை வேறு சில காரணங்கள் ஏற்கனவே நடந்த சம்பவங்களோட ஒப்பிட்டு பார்க்கையும் அதுக்குரிய சில விடயங்கள் வந்து எங்களுக்கு தெரியுது. நாங்கள் அதை இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கிறோம். முதல் விஷயம் வந்து ஒரு தமிழ் பெண்ணை பொறுத்த வரைக்குமே சாதாரணமாக இந்த கௌசல்யா செய்கிற விஷயத்தில் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஒரு டாக்டரோட ஒரு அர்ச்சனா எம்பியோட காரில் போகிறதா இருக்கட்டும், ஆர்ப்பாட்டங்கள் தனியாக போகிறதா இருக்கட்டும், இப்படியான செய்கிறதெல்லாம் சாதாரணமாக ஒரு தமிழ் பெண்கள் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாத விஷயம். அதை தாண்டி அப்படி செய்கிறதெல்லாம் வந்து சாதாரண ஒன்றே இல்லை. அதுக்கே ஒரு அசாத்தியமான மனத்துணிவு தேவை. அதை அந்த அசாத்திய மனத்துணிவு அனுபவம் எப்படி வருமென்றால், ஏற்கனவே அவங்களோட வாழ்க்கையில் அடிபட்டிருந்தாலும் நிறைய பல விதமான கேரக்டர்களை பார்த்து பழகினா மட்டும்தான் அந்த மாதிரி அசாத்திய துணிவு வந்து வரும். வெறும் லவ் படிப்பால் வராது. அப்போ அதுவே வந்து ஒரு அடிப்படையான குண இயல்பாக இருக்கும். இதில் வந்து சமாளிக்கிறதுக்குரிய அந்த ஆளுமையை வழங்கியிருக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒரு பெண் வந்து எப்போவுமே வந்து ஒரு பேராற்றல் என்று தான் சொல்லுவாங்க. இங்கே உலகத்திலே நிறைய விஷயங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு வெளியில் ஆண்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் அதுக்கு பின்னுக்கு வந்து ஒவ்வொரு வெற்றியோ இல்லை ஒவ்வொரு இதுக்கும் பின்னுக்கும் பெண்கள் தான் இருப்பாங்க. கிட்டத்தட்ட அது வெற்றி மட்டுமென்னு சொல்லலை, ஆக்கமும் அழிவோ ஒவ்வொரு ஆக்கத்துக்கும் அழிவுக்கும் பின்னுக்கும் பெண் தான் கட்டாயம் இருக்கும். நாங்கள் ரெண்டையும் சேர்த்தே சொல்லிக் கொள்கிறோம். காரணம் இங்கே சக்தி ஒன்று தான். நீங்கள் அதை ஆற்ற கையில் சரியாக கையாளுறான்ற இருந்தால் அது ஆக்கம், பிள்ளையாக தவறாக கையாளுறான்ற கையில் சிக்கினால் அது அழிவு. ஏன்னு சொன்னால் ஆக்கத்துக்கும் சக்தி வேணும், அழிவுக்கும் சக்தி வேணும். அது ஒன்றும் இல்லாமல் அங்கே வந்து நடக்க போகிறது இல்லை. அப்போ அப்படி பார்க்க நாங்கள் இதையும் வந்து இந்த கௌசல்யாவோட வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கொள்ளலாம். சரியான முறையில் பயன்படுத்த படைக்க பெண்கள் இந்த பின்புலம் அல்லது பின்னுக்கு இருந்து இயக்குற விஷயம்ன்றது வந்து மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்ற பக்கம் இன்னொரு பக்கம் அழிவுக்குரிய வாய்ப்புகளும் இருக்கிறது. உதாரணமாக சொன்னால் அர்ஜுனா சம்பந்தப்பட்ட ஏற்கனவே ஒரு சுயேட்சை குழு நிறைய பேர் வந்தார்கள். அதில் இருந்து இடையில விலகினவர்கள் வந்து சொன்ன முதல் குற்றச்சாட்டோ அல்லது நேரடியாக இல்லாவிட்டாலும் சொல்லப்பட்ட விடயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா கௌசல்யாவை மையப்படுத்துகிறார் அப்படின்றத முன்னிலைப்படுத்துகிறார், தங்களை விட முன்னிலைப்படுத்துகிறார் அப்படின்ற மாதிரியான சாரல் படத்தான் வந்து அவர்கள் கருத்து தெரிவித்தார்கள்.
முக்கியமாக 3 பேர் நினைக்கிறேன், 3 அல்லது 4 பேராக இருக்கலாம் இந்த கட்சியில் சார்ந்து போட்டியிட்ட நபர்கள். அப்போ அது ஒரு விஷயம். காரணம் இங்கே முன்னிலைப்படுத்தப்படுறான்றது இல்லை விஷயம், என்ன இங்கே நடக்க போகுது அப்படின்றதான் வந்து, அதாவது யாரும் யாரையும் முன்னிலைப்படுத்திக் கொள்ளுங்கள், மக்களுக்கு நடக்கும். இதை வச்சுக்கொண்டு இந்த கட்சியோ இந்த பாராளுமன்றம் சம்பந்தமாகவும் மக்கள் சம்பந்தமாகவும் என்னென்ன விடயங்களை வந்து அர்ச்சுனாவால் செய்ய முடியும் என்றுதான் வந்து இங்கே மக்கள் பார்க்க போயினோம். நாங்களும் அதை தான் பார்க்க போகிறோம். அப்போ அதுக்கு கௌசல்யான பங்கு எவ்வளோன்றதான் வந்து இங்கே தேவையான, எங்களுக்கு தேவையான விஷயம். வேறு எந்த விஷயமுமே எங்களை பொறுத்தவரைக்கும் தேவையில்லை. அது புரளிகளை புறவங்கள், பொழுதுபோக்கு அரசியல் பார்க்குறாக்கள், அவைக்கு தான் வந்து தேவையில்லாத விஷயங்கள், தனிப்பட்ட சந்தேகங்கள் வந்து வரும். அதை அவை பார்த்து கொள்ளட்டும். எங்களை பொறுத்த வரைக்கும் இவன் அவுட்புட் என்ன, இவைகளால் என்ன வரப்போகுது மக்களுக்கு, இவையை வச்சுக்கொண்டு மேக்சிமம் என்னத்தை மக்களுக்கு செய்யலாம் அப்படின்றதான் வந்து எங்களுக்கு தேவையானது. நாங்கள் அதையே பார்த்து கொள்வோம். அப்படி பார்க்க ஒரு நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு ஆக்கமாக இருந்தால் 2 ஆப்ஷன் இருக்கு, ஒன்று ஆக்கம், மற்றது அழிவு. ஆக்கமாக இருந்தால் அர்ச்சுனா வந்து இப்படி இருக்கிறார், அடுத்த கட்டம் இப்போ செய்து கொண்டிருக்கிறது வந்து மக்களால் மிகப்பெரிய அளவில் பாராட்டப்படுறது. அடுத்த கட்டங்கள் சில நகர்வுகள் போகலாம், அடுத்த கட்டம் போகலாம், இதுதான் விஷயம். ஆனால் என்ன, அர்ச்சுனா தனியே நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். காரணம் ஏற்கனவே இருந்த குழு உடைபட்டிருக்கிறது அல்லது சேர விடையில்லை, இன்னும் கட்சியோ ஒரு அமைப்போ வந்து பதிவு செய்யப்பட்டதாக எங்களுக்கு தகவல் இல்லை. அப்போ அப்படி பார்க்க அர்ச்சுனா இன்னும் தனியே தான் இருக்கிறார். அது எங்களை பொறுத்தவரைக்கும் ஒரு பக்கம் தமிழர்கள் ஆக்கலமாக இருந்தாலும் அர்ச்சுனா தனிப்பட்ட ரீதியில் அர்ச்சுனா பொறுத்தவரைக்கும் அது அழிவு. சரியா? அதே போல் இந்த மற்ற பக்கமாக பார்த்தாலும் என்ன, அழிவு எங்கே உண்மையில ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னால், அர்ச்சுனா இணைந்து செயல்படாமல், அதாவது ஒரு தனக்கு ஒரு குழு உருவாக்கி ஒரு அமைப்பை கொண்டு வந்து ஒரு கட்சியாக கொண்டு வந்து அடுத்தடுத்த கட்டங்களில் ஆக்களோட இணைந்து செயற்பட இல்லாமல் போனால் அது வந்து இறுதியில் மிகப்பெரிய ஒரு அழிவை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. யாருக்குன்னு கேட்டால் மக்களுக்கு இல்லை, அவருக்கு தான். காரணம் மக்களை பொறுத்தவரைக்கும் அடுத்தடுத்தாக வந்து கொண்டே இருப்பாங்க. ஒவ்வொரு வெற்றிடம் பெற வேற யாராவது ஆள் வரத்தான் போதும். மக்களை யாரையோ கொண்டாடி கொண்டு தான் இருக்க போயிடும். ஏற்கனவே இருந்தார்கள் கொண்டாடி இருக்கிறார்கள், அது சரி வேலைன்னு சொன்னால் மாறி இப்படி அப்படி இப்படி தான் அர்ச்சுனா முடியல ஒரு ஆள் வந்திருக்கிறார். அப்போ மக்களை பொறுத்த வரைக்குமே வந்து மக்கள் பில்டப் தான் பண்ணுவார்கள். கடவுளால் கொண்டு தூக்கி தான் கொண்டு ஏன்னு சொன்னால் உங்களை இப்படி உசுப்பேத்தி தான் வேலை வைக்கணும்டா அவங்கள அப்படித்தான் செய்வாங்க. ஆனால் நீங்கள் டக்குனு விழுந்துட்டீங்களா இல்லைன்னு சொன்னால் போட்டு மூடி போட்டு இல்லை கண்டுக்காமல் போயிடுவாங்க. ஏற்கனவே அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட சில விடயங்கள், அந்த விமர்சனத்துக்குள்ளாகின்ற சில விஷயங்கள்ல இதுகள் தான் அடிப்படை காரணம். காரணம் அர்ச்சுனா ஒரு அமைப்போடு இருந்து ஒரு அமைப்பை தோற்றுவித்து அதுக்கு ஒரு கட்சி, அதுக்கு ஒரு ஒரு தலைமை, இது கொஞ்சம் பேர் எல்லாம் வச்சு சரியாக செயல்படைக்க அர்ச்சுனாவோட வேகம் வந்து விவேகமாக மாறுறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன் சொன்னால் இங்கே வேகம் மட்டும் தேவையில்லை, விவேகமும் தேவை. மற்றது ரெண்டாவது விஷயம், அர்ச்சுனாண்ட எதிரிகள் எல்லாருமே வந்து குழு, அதை வந்து அவங்க எல்லாமே ஒரு கேங்குன்னு சொன்னால் ஒரு பெரிய குழு. எப்பவுமே வந்து ஒரு போராக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், இல்லை மக்கள் பணியாக இருக்கட்டும், உலகம் முழுக்களும் சொல்லப்படுற ஒரே ஒரு பழமொழி என்னன்னு சொன்னா, எப்பவும் யாருக்கும் ஒரு தனிநபர் எவ்வளவு கெட்டிக்காரராக இருந்தாலும் சரி, அவற்றை பக்கம் எவ்வளவு தூரம் நியாயம் இருந்தாலும் சரி, அவர் ஒரு குழுவோடவே போராட போனார், பிரச்சனைக்கு போனான்னு சொல்லி சொன்னால் அந்த குழு தான் வெல்லும் அப்படின்னு, அதாவது கடைசி வெற்றி அந்த குழுவுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு மாற்ற முடியாத அடிப்படை அரசியல் போர் கொள்கை கொள்கை என்று கூட அதை சொல்லிக்கொள்ளலாம், ஒரு தியரி என்றே சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையில அர்ஜுனா அறிவாத்தான் இருக்கிற காரணம், இவ்வளவு எதிரிகள் இருக்கீங்க, அவருக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த அறிவு வரும். ஆனால் என்ன, தொடர்ச்சியாக வெல்லணும்னு சொல்லி சொன்னால் இவர் வந்து தன்னை சுற்றி ஒரு குழுவை உருவாக்கணும். தனித்து நிற்கிறான்னு சொன்னால், தன்னை தனிமைப்படுத்தி கொள்றான்னு சொல்லி சொன்னால் அது அவர் தனக்குத்தானே அந்த அழிவை தேடிக்கொள்றான்னு தான் அர்த்தம். அதுக்குள்ள இங்கே அதாவது நான் தனித்து நிற்கிறதுக்குரிய பங்கு கௌசல்யா கிடைச்சா அந்த பழியும் நாளை கௌசல்யா வர்றதுக்குரிய வாய்ப்பும் கட்டாயம் இருக்கும். இதுதான் எங்களோட தகவல். இதை தாண்டி ஏற்கனவே சொல்லிட்டோம், சரியான முறையில் லட்சணா கொண்டு வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்னால் இதே தான் கௌசல்யா தான் பின்னால் இருந்து இயக்குறான்னு சொல்லி சொன்னால் சரியான முறையில் அதை இதாண்டி மற்றவர்களை இணைச்சு, அதாவது போதுமான ஆட்களை சரியான நபர்களை இணைச்சு, எங்கே ஒரு கமெண்ட்ல பார்த்து கேட்குறாங்க, இந்த அர்ச்சுனா படம் தான் நல்லவரா இல்லை அர்ச்சுனா படம் தான் எங்கள் ஊரில் சரியானவரா, எவ்வளோ சரியானவர்கள் இருக்கீங்க அவையில இணைக்கலாதன்ற மாதிரி எங்கள்கிட்ட கமெண்ட்ல வந்து கேள்வி கேட்டிருந்தார். அப்போ இந்த வீடியோவில் அவருக்கு பதிலை சொல்லிக் கொள்கிறோம்னு சொன்னீங்கன்னா அது பின்னுக்கு சரியான ஆட்கள்லாம் இருக்கு விளங்குதா. அப்போ கௌசல்யா அந்த வெற்றி எங்கேன்னு சொல்லி சொன்னால் அர்ச்சுனா மட்டும் முன்னுக்கு கொண்டு வரதில்லை, மிச்சங்களை இணைச்சு இதன்றதா. ஏன்னு சொன்னால் பெண்ணை பொறுத்தவரைக்கும் ரெண்டு விஷயம் செய்யணும் முக்கியம். என்னன்னா அவையால் இணைக்கவும் மேலும் பிரிக்கவும் மேலும். சரியா, பிரிச்சுட்டா அழிவு, இணைச்சிட்டா வெற்றி. அப்போ அதைத்தான் வந்து சரியாக செய்து கொள்ளணும். மற்ற மக்களுக்கோ இல்லை வேறு சந்தேகங்களும் பெறலாம், ஏன் இன்னும் கட்சியாக பதிவு செய்யப்படலை இல்லை வேறு விடயங்களில் வந்து சந்தேகம் பெறலாம். ஒருவேளை தேசிய அரசாங்கத்தோட சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பா இல்லை அமைச்சு பதவிக்கு வாய்ப்பா அப்படின்னு சொல்லி அது வந்து வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லுவோம். காரணம் அந்த என்பிபியை பொறுத்த வரைக்கும் வந்து தங்களுடைய கட்சிகளுக்கு தான் வந்து அமைச்சு பதவி கொடுக்க போயிடும். அப்போ அதால் அது பிரயோசனம் இல்லை. அப்போ அமைச்சு பதவி கிடைக்கான்னு சொல்லி சொன்னால் அந்த கட்சிகளை சேர்ந்து எம்பி ஆக வேண்டிய தேவை இல்லைன்னு சொன்னால் சுயேட்சையாகவே எம்பியே தான் இருக்குது. அப்போ அது ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் சொந்தமாக ஒரு கட்சி என்றதான் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சின்னு சொன்னால் இப்போ ஒரு பெரிய இடைவெளி ஏற்பட்டுருக்கிறது தமிழர்கள் மத்தியில். தமிழரசு கட்சி விழுந்து கொண்டு போது இருக்கிறவையும் இல்லாமல் போகிறதுக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அந்த இடத்த அர்ச்சுனா வந்து கட்சியை தொடங்கிட்டேன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் பிடிச்சு கொள்ளலாம். அதை தான் நான் சூட்டோட சூட அதைத்தான் வந்து உண்மையில செய்து கொள்ளணும். அதை விட எப்பவுமே தனித்து இயங்கினா வெற்றி பெற ஒரு குறிப்பிட்டதுக்கு மேலே வெற்றி பெறலான்றதான் உண்மை. மற்றது கலைச்சு போயிடுவோம். அதை விட முக்கியம் நாங்கள் தனித்து இயங்கி வந்து என்ன பாதை சரி அந்த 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 திசை வந்து சரியான முறையில் கணிக்கப்படலாம். அப்போ ஒரு குழு எங்களோட சேர்ந்து இருக்கீங்க, அது சரியான முறையில் சேர்ந்து தாண்டிக்கு தான் வந்து சரியாக அமையும். காரணம் எதிரில் இருக்கிறவங்க குழுவாக தான் இருக்காங்க. அப்போ நீங்களும் குழுவாக இருந்தால் தான் அதையும் வந்து இதல்ல சொன்னால் அவனோட டீம் அப்ளை பண்ணிக்க நீங்கள் தனிச்சு நின்னீங்கன்னு சொல்லி சொன்னால் சிம்பிளாக அடிச்சுட்டு போயிடுவான். இதுதான் தகவல். இதுக்குள்ள நீங்கள் எங்கண்ட அந்த இதுகளை வந்து ஏற்கனவே சொன்ன விடயங்களை பொருத்தி பார்த்துக்கொள்ளுங்கள். நன்றி.